நமது நண்பர் வயலில் இன்று மாங்கன்றானது நடவு செய்வதற்காக அந்த முட்டானது எடுக்க இருக்கின்றோம். நமது விவசாய கலைஞர் யூடியூப் சேனலை பார்த்து நமது நண்பர் என்னை நேரடியாக அழைத்து அவர் வயலில் மாங்கன்று நடவு செய்வதற்கு அழைத்திருந்தார்கள். அந்த காணொளி காட்சி தான். ஆதரவு தாருங்கள் நண்பர்களே. வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்றைய வீடியோ பதிவில் வயல்வெளியில் மாங்கன்றானது நடவு செய்ய இருக்கின்றோம். அதற்கு முன்னாடி எந்த பகுதியிற்கு வந்திருக்கிறோம் என்றால் வேதாரண்யம் வட்டம் மருதூர் வடக்கு கிராமத்தை சேர்ந்த நமது அருமை நண்பர் ராஜசேகரன் அவர்கள் வயல்வெளியில் இன்று மாங்கன்றானது நடவு செய்ய இருக்கின்றோம். அந்த காட்சி பதிவுகளை பார்ப்பதற்கு முன்னர் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். தற்போது அவங்க பார்த்திங்கன்னா வயலில் வந்து தென்னம்பிள்ளை நடவு செய்திருந்தார்கள். அந்த காட்சி பதிவுகளையும் பார்க்கலாம். நமது பகுதியிற்கு தென்னம்பிள்ளை வந்து வயல்வெளியில் கொஞ்சம் சுமாராக தான் வந்து கொண்டிருக்கிறது. அடுத்தபடி பார்த்திங்கன்னா மாங்கன்னும் நடவு செய்திருந்தார்கள். அந்த காட்சி பகுதிகளை பார்க்கலாம். அடுத்தபடியாக நமது ஏரியாவில் பார்த்திங்கன்னா சவுக்கு பார்த்திங்கன்னா தெரியும், அதிக அளவில் தற்போது பயிர் செய்து கொண்டிருக்கிறார்கள். பருவமழை காலம் தவறி பெய்யும் போது கோடை காலங்களில் பார்த்திங்கன்னா அந்த சவுக்கானது பட்டு போய் விடுகிறது. அந்த காரணத்தினால் தற்போது வயல்வெளியில் தென்னை, மாங்கன்று, அடுத்து பார்த்திங்கன்னா முந்திரி நடவு செய்ய தற்போது விவசாயிகள் ஆர்வம் செலுத்துகிறார்கள். அந்த வகையில் இன்று நாம் இருக்கக்கூடிய இடத்தில் அந்த பகுதியை நாம் வந்து இப்போ மாங்கன்று நடவு செய்வதற்கு தற்போது ஒரு வயல்வெளி என்பதனால் பார்த்திங்கன்னா முட்டு கட்டிக்கலாம். அது பார்த்திங்கன்னா அளவு பார்த்திங்கன்னா ஒரு 3 அடி உயரம், அடுத்தது 3க்கு 3 அளவுள்ள ஒரு முட்டானது ஏற்படுத்த இருக்கிறோம். அந்த காட்சி பதிவுகளையும் பார்த்தலாம் நண்பர்களே. மண்வெட்டி கொண்டு அந்த முட்டானது எடுத்துக்கலாம் நண்பர்களே.
பார்த்திங்கன்னா புல்லானது அதிகமாக இருக்கிறது. இருந்த போதிலும் மழைக்காலம் என்பதால் அந்த மண்ணானது கரைக்காமல் இருக்கும். அந்த புல் பூண்டுகளுடன் மடக்கி வைக்கும்போது ஒரு அடி உயரமானது மண் கொண்டு அந்த பகுதியானது ஒரு அடி சுற்றி இருக்கிறோம். இன்னும் 2 அடி மண்ணானது போட வேண்டும். மழைக்காலங்களில் பார்த்தீங்கன்னா தண்ணீர் அளவு பார்த்தீங்கன்னா 2 அடி 3 அடி உயரம் வந்துடும் நண்பர்களே. தண்ணீர் 2 மாதங்கள் அப்படியே நிற்கும். கைட்டை வந்து ஒரு 3 அடி 3.5 அடிக்கு எடுத்துக்கலாம் நண்பர்களே. இப்போ ஒரு அடி மண் போட்டிருக்கோம். அந்த காட்சி பதிவுகளை பார்த்துடலாம். நண்பர்களே, தற்போது மாங்கன்று நடவு செய்வதற்கு வயல்வெளியில் அந்த முட்டானதை எடுத்திருக்கின்றோம். தற்போது ஒரு 6 முட்டு எடுத்திருக்கிறோம். அந்த முட்டுகளை பார்த்துடலாம் நண்பர்களே. இப்போ இது முதலாவது முட்டு பார்க்கக்கூடிய காட்சி நண்பர்களே. அடுத்தபடியாக இரண்டாவது மாங்கன்று நடவு செய்வதற்கு அதற்குரிய முட்டை பாருங்கள் நண்பர்களே. இந்த அளவிற்கு இதன் உயரம் அகலம் இருந்தால்தான் மழைக்காலங்களில் தண்ணீர் நிரம்பும் போது அந்த மாங்கன்றானது அழுகாமல் இருப்பதற்கு ஏதுவாக இருக்கும். தற்போது மழை இல்லாத காரணத்தில் நம்ம அந்த முட்டை எடுத்திருக்கிறோம். அந்த காட்சி பதிவு தான். ஒவ்வொன்றாக பார்த்தரலாம் நண்பர்களே. எல்லாமே ஒரு 3 அடி 3.5 அடி அளவில் எடுத்திருக்கின்றோம். நீங்களும் வயல்வெளியில் மாங்கன்று நடவு செய்வதற்கு எவ்வாறு முட்டானது தயார் செய்கிறீர்கள் என்பதை பற்றி கமெண்டில் கருத்துக்களை சொல்லுங்கள் நண்பர்களே.
நாம் எடுத்திருக்கக்கூடிய அந்த பகுதியை தற்போது காணலாம். இந்த வீடியோ பதிவானது பிடித்திருந்தால் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. மறக்காமல் தங்களது கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள் நண்பர்களே. நன்றி விவசாய சொந்தங்கள்.